நம்ப மாட்டேங்கிறீங்க. வண்டி அம்பை வண்டி அப்போ நம்ப மாட்டேங்கிறீங்க.
நாளைக்கு தகுந்த இங்க இன்னைக்கு அம்பை கொடுத்துருக்காரு கலெக்டர்.
சார். சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு 6 மணிக்கு மேல
அங்கே போகலன்னு, அங்கே போகல சார், அங்கே போகல நாங்கள்.
கோயிலுக்கு போகல நாங்க, அம்பை திருவிழா போறோம் நாங்க.
அங்கே போகவே இல்லை. நாங்கள் அம்பை தான் போகிறோம்.
அம்பை போய் தங்கச்சி வீட்டுக்கு போய் பிள்ளைகளை கூடதுக்கு அங்கே போறோம் நாங்க.
நாங்கள் அம்பை தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் அம்பை தான் போயிட்டுருக்கோம்.
நீங்க தேவையில்லாத வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க. நாங்க அங்கே போய் இன்னும் ஒரு மணி நேரம் போய் ஆளா ஏற்றிட்டு போனோம்.
இந்த மாத்தி மாத்தி பேசாதீங்க சார்.
நான் மாத்தி மாத்தி
இல்ல சார், அம்பை
ஐயனார் கோயிலுக்கு அலௌடு இல்லைன்னு நான் வந்து அம்பை போறேன்.
அம்பை வண்டி, அம்பை வண்டி
6
அப்படிலாம் சொல்லலை நாங்கள்.
சார், அம்பை வண்டி,
மணிக்கு மேல நீங்க தாராளமா போங்க சார்.
ஆஹா,
வண்டி அம்பை வண்டியா கேளுங்க, பாருங்க.
வண்டி அனுப்பி விட்டுருக்காங்க,
ஆலங்குளம் கோயிலுக்கு வந்துச்சப்பா
ஆளை பாத்தீங்க, அவங்க அனுப்பி
அனுப்பி
ஆள் பாதி
விட்டுருக்காங்க.
விட்டுருக்காங்களா?
அங்க சார், இங்க பாதி அங்க ஆள் ஏத்துறேன் சார்.
அங்கேயும் அங்கே போய் எங்க குடும்பம் இருக்குல்ல சார்,
வண்டி அம்பேனி அவங்க
இது ஏத்த விட
மொத்தமே 7 டிக்கெட்டு, நாங்கள் 8 டிக்கெட்டு இருக்கும் உங்களுக்கு.
எங்க சொந்த பந்தம் அங்கே இருக்கு சார்.
இன்னும் பாதி டிக்கெட் அங்கே இருக்குது.
பாருங்க,
லக்கேஜும் கொண்டு போகணும்.
எத்தனை நாள் இருக்கும் பாருங்க, வண்டி எத்தனை நாள் இருக்கும் பாருங்க.
திருப்பி போங்க. 6 மணிக்கு மேல வாங்க. போட்டோம்.
அவங்க இருக்காங்க, அவங்க போடுறாங்க. நம்ம அம்பையில போறோம், அவங்க கோயில்ல போறாங்க.
நம்ம அம்பையில் போய் நான் அவங்கள சொந்த தங்கச்சி மாரை கூட்டிகிட்டு பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகணும்னு அங்கே போயிட்டு இருக்கோம்.
அம்மா நான் என்ன செய்வேன்? அவங்க சொன்னாங்க நான் அம்பையை தங்கச்சிட்டு போகணும் அவங்க
நாங்கள் அம்பைக்கு போகிற எப்படி போக முடியும்?
அம்மா அம்பைக்கு போறோம்னு சொல்லி தான் போறோம்.
சொல்றாங்க. நான் டிரைவரு. இப்போ நீங்க உங்க வேலையை பார்க்க, நான் அவங்க வேலை தான் பார்க்க முடியும்.
இல்ல நான் இல்ல இல்ல வண்டி திருப்பிட்டு
வண்டி அம்பை வண்டிமா, அம்பை வண்டி.
சார் நீங்க சொல்றது நியாயம் தான் சார், இல்லைன்னு சொல்லல சார், கேளுங்க சார்.
போகணும்னா நீங்க இல்ல அம்பை போறீங்க. நீங்க நீங்க இருங்க இருங்க, நீங்க சொல்றதே இருக்கட்டும். அம்பை போறதே இருக்கட்டும். நான் வண்டியை நிப்பாட்டினல்ல, திருப்பி போகணும்னா நீங்க இறங்கி மரியாதைக்கு சொல்லிட்டு போயிருக்கணும்ல சார்.
வந்தாச்சுல சார் திருப்பி.
இப்போ வந்தாச்சுல
நான்
சார்
சார், இப்போ
இப்ப எப்படி
நீங்க சொன்ன சார்,
வந்தாச்சுல
வந்தீங்க எப்படி வந்தீங்க?
நீங்க
நான் அங்க வரைக்கும் உங்களை சேஸ் பண்ணி கூட்டு வந்து அப்புறம் வாரீங்க
100 வண்டி திருப்பி போகுது சார்.
சார். நாங்க அம்பை கோயிலுக்கு போனா சார் பிரச்சனை.
நாங்கள் இப்போ அதான் நான் கோயிலுக்கு போகல சார்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியலையே
கோயிலுக்கு போனால் 8 மணி மேலே போகிறோம்.
போலீஸ் சொல்றது கேட்கணுமா?
கோயிலுக்கு 8 மணியும் போகிறோம்.
சார். நான் தான்
உங்களை மதிச்சு தான் வந்திருக்கோம்,
எங்களுக்கு அம்பையில் வண்டி அனுப்பியிருக்காங்க.
சொல்றேனே, உங்களை மதிச்சு தான் சார் திருப்பி அனுப்பியிருக்கோம்
இன்னும் ஆள் நிற்கி
மதிச்சு தான் நாங்கள் வந்திருக்கோம் சார், உங்களை மதிச்சு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
விடிய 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 நாங்க நின்று சொல்லிட்டு இருக்கிறோம் 6 மணிக்கு 6 மணி. நீங்க இங்க நின்னீங்கல்ல, ஒரு வண்டி எங்க திருப்பிச்சுல்ல, அப்ப இறங்கி சார் நான் அம்பைக்கு தான் போறேன், கோயிலுக்கு போகல, அம்பையில போய் நான் திருப்ப போறேன்னு சொல்லிருக்கணும்.
ஆமா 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 ஆமா. அவங்க உங்களுக்கு கேட்டிருக்காங்க.
நீங்க எனக்கு கேட்காதுல்ல.
நாங்கள் அம்மை தான் போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் தப்பு பண்ணியா போய்கிட்டு இருக்கோம், அம்பை தானே போய்கிட்டு இருக்கோம்.
சார். அம்பைக்கு தான் போறோம், நான் தான் போக சொன்னது. நீங்க கோயிலுக்கு போறேன்னு சொல்லி தான் பிரச்சனையா?
அம்பைக்கு போறதுல என்ன சார் பிரச்சனை இருக்கும்?
அவருக்கும் டிரைவருக்கும் அதுக்கும் சம்மந்தம். நாங்கள் எங்கள் குடும்பம் எங்கள் ஃபேமிலியும் நான் கூப்பிட போகிறோம்.
நாங்கள் தான் அம்பைக்கு போய்கிட்டு இருக்கோம். நம்ம தப்பா பண்ண தானே செய்யணும்.
அங்கே தான் வண்டி அனுப்பியிருக்காங்க அவங்க.
அம்பைக்கு போயிட்டு இருக்கோம், நான் ஏன் பிரச்சனை பண்ணணும்? நாங்கள் வந்து தப்பா பண்ணா பயந்து போக வேண்டியா. நாங்கள் அம்பைக்கு போறோங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க பாப்போம்.
அதை கொடுக்க
கொடுங்க, எடுங்கம்மா, சொல்லுங்க
என்ன திருப்பி போகணுங்களா?
6 மணிக்கு மேலதான் சார் அலௌடு கோயிலுக்கு.
கோயிலுக்கு போகணும்.
கோயிலுக்கு போனா சார்
கோயிலுக்கு போகல சார். இன்னும் மறுபடியும் கோயிலுக்கு போகல.
நீங்க வந்து கோயிலுக்கு போறத இப்போ நாங்க கோயிலுக்கு அலௌடு இல்லைன்னா நீங்க அம்பை போறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
சார்.
இல்ல சார், அப்படிலாம் யாரும் சொல்லவே இல்லையே.
அதுக்கு நாங்க பொறுப்பாக முடியாது.
இல்லை இல்லை இல்லை, பொறுப்பு இல்லை. நீங்கள் வா,
நான் கோயிலுக்கு போறேன்னு சொல்லி
எங்க பெருமாள்,
நீங்கள் மறுபடியும் நீங்கள்
சொல்லுங்க, எத்தனை விட சொன்னோமா?
சரி, முத வண்டியை மறிச்சு 6 மணிக்கு மேலன்னு சொன்னல, அப்ப நீங்க மரியாதைக்கு நின்றுட்டு சார் நாங்க அம்பை தான் போறோம் நீங்க எப்பெல்லாம் சொல்லியிருக்கணும்
எங்க பெருமாள்?
சார் நாங்கள் சொன்னதெல்லாம் சொன்னோம், உங்களுக்கு கேட்டுருக்காது. இவர் சொல்ல சொன்னதும் கேட்டுருக்காது.
நாங்க சொல்லதான் சார்
வண்டி
நாங்கள் தான் அவரை போச்சணும்.
சொல்ல போறோம்.
நாங்கள் ஏன் பிடிக்கணும் சொல்லுங்க. ஆலங்குளம் வண்டி அங்கே என்ன பிடிக்கணும்?
வண்டி அங்கேருந்து அனுப்பியிருக்காங்க.
நாளை வண்டி பாருங்க, ஆலங்குளத்தில் வண்டி இருக்கு, சத்திரத்தில் வண்டி இருக்கு. ஆலங்குளத்து வண்டியை பிடிக்காம அங்கேயே நாங்கள் பிடிக்கணும்? எங்கள் சொந்தக்கார என் தங்கச்சி வீடு அங்கே இருக்காங்க. அவங்கள போய் வண்டியில் எத்தனை நாள் இருக்குன்னு பாருங்க. போய்
உள்ள போய் எண்ணி பாருங்க நீங்களே.
மொத்தம் 7 ஆள் 8 ஆள் தான் இருக்கும். இன்னும் அவ்வளோ லக்கேஜ் ஏற்ற வண்டி இருக்குது.
மொத்தம் 7 பேர் தான் இருக்கும் வண்டிக்குள்ள.
எனக்கு அம்பை சார்.
நாங்கள் போக இன்னும் 8 மணி 9 மணி ஆகும் கோயிலுக்கு போகிறதுக்கு.
என்ன போனோம் போ ஆலங்குளத்து போய் அம்பையிலேருந்து
சார்? நீங்க நிறுத்தாத போனா தப்பா இல்லையா?
தப்பு தான் சார், தப்பு தான், தப்பு தான், தப்பு தான், அவன் தப்பு தான்.
அப்படிதான் சார். ஆயிரத்தி
அதை ஏன் ஏத்துக்க மாட்டீங்க?
சரி, அது தப்பு
உங்களுக்கு முன்னாடி தான் ஒரு வண்டி நிக்குது. நான் சொல்றேன் 6 மணி திருப்பி போறாங்க. நீங்க இந்த நிக்க ஓரங்கட்டுறேன்ட்டு நீங்க பாட்டுக்கு போறீங்க.
இல்லை சார்.
அப்புறம் போயிட்டு நான் அம்பை போறேன் அப்படின்னா நாங்க எப்படி ஏத்துக்க
சார்
அம்பைக்கு நாங்கள் போறதுனால நம்ம தப்பா போறோம்.
முடியும் சொல்லுங்க? நீங்க அதை முதல்ல சொல்லிட்டு போகணும் சார். அம்பை போறேன் அப்படின்ட்டு.
சரி சார், சரி சரி சார். நீங்கள் அப்படிலாம் ஒரு ஆளை நீங்கள் நாங்கள் போய்
நாங்க போறோம்.
விடுங்க விடுங்க,
சொன்னாலும் ஒரு ஆளை பின்னாடி அனுப்புங்க,
வாங்க
வாங்க, அவ்வளோதானே. வேற சொல்றது
அவ்வளோண்ணே.
ஒவ்வொரு வண்டிக்கு நான் ஆள் போட்டு அனுப்ப முடியாது.
நீங்கள் ஒரு ஆளுக்கு அனுப்பண்ணா ஒரு நீங்கள் நம்ப மாட்டீங்களா?
நாங்க சொல்லியாச்சு. அங்கேயே உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க.
நீங்கள் நம்ப மாட்டீங்களா?
அங்க வரும்போது சொன்னேன் நான்.
நீங்க அதை நின்று முதல் மரியாதைக்கு நீங்க நின்று சொல்லியிருந்தீங்கன்னா நான் அதை ஏத்துப்பேன்.
சார் நாங்க சொன்னோம்,
நாங்க தப்பு
நான் உங்களை விரட்டி கூப்பிட்டு வந்து இப்போ நீ இல்லை இப்பவும் சொல்றேன், சொரிமுத்தனார் கோயிலுக்கு இன்னைக்கு ஃபுல்லா அலௌடு கிடையாது.
அதான் சொல்றேன், ஆள் ஏத்த தான் போறோம் சார், அம்பைக்கு ஆள் ஏத்த போறோம் நாங்க சொன்னோம்.
நாளையில இருந்து ஹைகோர்ட் அனுமதி கொடுத்துருக்கு.
சார் சார்
சார் இருக்கட்டும் சார், இருங்க இருங்க இருங்க
இன்னைக்கு ஒரு நாள் கிரேஸ் டைம் தான்
கொஞ்சம் நீங்க தப்பா
ஆமாம் ஆமாம்,
கொடுத்துருக்காங்க.
பேசுதீங்க, நீங்க தப்பா பேசுதீங்க.
பிரதர் என்ன செய்யணும்
இருங்க பிரதர்.
நாளையில இருந்து அன்னைக்கு அனுமதி.
உங்களுக்கு?
சார் நீங்க சொல்லுங்க என்ன
நீங்க தப்பா பேசுறீங்க.
நான் எதுவும் சட்டவிரோதமா எதுவும் பேசல, சரிங்களா?
ஏதோ எண்டி காலையில் இருந்தா
நீங்க தப்பா பேசுறீங்க.
யாருமே யாரும் பேசலை.
இன்னைக்கு தான் அனுமதி, நாளைக்கு கிடையாது.
எது இன்னைக்கு காலையில 6 மணில இருந்து அனுமதி கொடுத்துருக்காங்க.
சார் இன்னையில?
இன்னைக்கு காலைல 6 மணி
இன்னும் 6
ஆமா சார்.
தானே? இப்போ
மணி, இப்ப 6 மணி ஆயிருக்கா?
சார்
நாளைக்கு எங்கேயே
6 மணி ஆயிருக்கா?
கேளுங்க சார்.
நீங்க நாளைக்கு இங்கே எப்படி அர்த்தம்?
6 மணி ஆயிருக்கா உங்களுக்கு?
என்னைக்கு
இப்போ
சார் இங்க பாருங்க சார், கோயிலுக்கு தான் சார் 6 மணிக்கு.
6 மணி ஆகல. நாங்க கோயிலுக்கு போகலையே,
திரும்பி திரும்பி நீங்க சொன்னே சொல்றீங்க.
நாங்கள் கோயிலுக்கே போகலையே சார்.
கோயிலுக்கு போகலையே.
கோயிலுக்கு தானே சார் 6 மணிக்கு அனுமதி
நீங்கள் நம்ப மாட்டீங்களே இன்னும்.
சார் நான் அனுப்பலன்னு நீங்க இப்படி மாத்திலாம் பேசக்கூடாதுங்க சார்.
ஒரு ஆளை அனுப்புங்க, பின்னாடி அனுப்புங்க சார்.
சார்.
ஒரு ஆளை பின்னாடி அனுப்புங்க எங்க கூட.
கோயிலுக்கு தான் சார் 6 மணிக்கு அனுமதி. நீங்க அனுப்புங்க சார்.
நீங்கள் நம்பிட்டா அவங்க அனுப்புங்க.
ஒரு ஆள் வாங்க சொல்லுங்க. எங்க தங்கச்சி வீட்டுல போய் இங்க வாங்க.
எத்தனை வாட்டி சார் சொல்றது? நான் அங்கேயே தான் சொன்னோம்.
நாங்கள் கிளம்பவே 8 மணி ஆரம்பதுக்கு.
எத்தனை வாட்டி சொல்லுங்க சார்.
ஆ
நான் மறிச்சப்ப நீங்க நின்று அதை சொல்லிட்டீங்கன்னா நான் மரியாதை நான் அனுப்பிச்சிருப்பேன் சார், போயிட்டு வாங்க
சார், இப்போ நீங்க சொன்ன உடனே தான் சார், நீங்க
நாங்க சொன்னோம்.
அப்படின்ட்டு.
சொன்ன உடனே தான் சார் நாங்கள் திருப்பி வந்திருக்கிறோம். நீங்க வந்து பேசுங்கன்னு சொன்னீங்க, வந்தாச்சு. இப்போ திரும்ப என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ எதுக்கு வந்திருக்கோம்? எதுக்காக வந்திருக்கோம்? உங்களை மைத்தான் வந்திருக்கோம். அதை யோசிக்க மாட்டீங்க நீங்க.
நீங்க என்ன செய்யணும்னு சொல்லுங்க சொல்லுங்க.
எங்க வந்தீங்க?
இப்போ வந்திருக்கோம்,
இப்போ வந்திருக்கோம்ல சார்.
ஏன் உங்க டிரைவர்
எதுக்கு வந்திருக்கோம்?
இல்லை, இதே தான் அப்புறம் போகும்போது
லைசன்ஸ் நான் எடுத்துட்டு வந்துட்டேன்னு வந்திருக்கீங்க.
அது என்ன சார் லைசன்ஸு? நீங்கள் எத்தனை நேரம் அவதாரம் கொடுங்க, நாங்கள் கட்டிட்டு போகிறோம் சார்.
சார்
கோர்ட்டில் கட்டிட்டு போகிறோம். நீங்கள் ஒன்றும்
விடுங்க விடுங்க
நீ
பயப்பட வேண்டாம்.
கோர்ட்டு தான் கட்ட போறீங்க.
சும்மா இருங்க, சும்மா.
எங்கிட்ட இப்போ ஸ்பாட் போயில எங்கேயும் கிடையாது.
ஆமாம், வேற என்ன? எதுக்கு போட்டு நீங்கள் ஏன் பயப்படுறீங்க?
சார்,
நீங்கள் ஏன் பயப்படுறீங்க?
நீங்கள் வந்து நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் நம்ப மாட்டீங்க.
கோயிலுக்கு போறோம், ஆள் போறோம் சொல்லியாச்சு.
நாங்கள் கோயிலுக்கு இப்போ போகிறே இல்லை.
நாங்கள் தப்பு பண்ணும்போது ஏன் நீங்கள் இது பண்ணுறீங்க?
அம்பைக்கு தான் போறோம்னு சொல்லி நாங்க தான் சொன்னோம்.
நாங்கள் தப்பாக பண்ணிட்டோம். நாங்கள் அம்பைக்கு போகிறோம், யார்கிட்ட கேம் பண்ணோம்?
அவர் உங்களை மதிச்சா போகாமலாம் இல்லை, நீங்க சொன்னீங்க, திருப்பி வந்தாச்சு. இப்போ நீ என்ன பண்ணணும் நீங்க சொல்லுங்க
அம்பைக்கு போகிறதுக்கு நாங்கள் எங்கே யார்கிட்ட கேட்கணும்? கோயிலுக்கு போகிறோம் உங்கள்கிட்ட சொல்லுவோம். நாங்கள் அம்பைக்கு தானே போயிட்டு இருக்கோம். அங்கே போய் ஆளை ஏற்றி போகிறது 10 மணி சார்.
அதை நின்று சொன்னீங்களா? முதல்ல நின்று சொன்னீங்களா?
நாங்கள் போகிறது தப்பான வழி இல்லை. நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டீங்க.
ரெண்டு வண்டி நாங்கள் நான் மறிச்சேன்.
ம்
நின்று வண்டி திருப்பிக்கங்க. நீங்க அங்கே சொல்லியிருந்தீங்கன்னா அம்பை போறேன் நீங்க அதை சொன்னீங்களா?
அவர் அம்பை வண்டி வரும்போதே இந்த வழியாக தான்
ஏன்ட்ட கிளாரிஃபை பண்ணீங்களா?
சார்.
போயிருக்காரு, இந்த வழியாக தான் வந்திருக்காரு, சொல்லிட்டு வந்திருக்காரு.
சார் நீங்க சொல்றது நியாயம் தான் சார்.
யார்கிட்ட சொன்னாங்க?
எந்த வண்டியில
அம்பை வழியாக தான் வந்திருக்காரு. வண்டி அம்பை வண்டியா பாருங்க.
நான் இப்போ வந்துட்டேன் சார்.
வண்டி எம்டியா போச்சு.
ஆ போச்சுல.
ஆமாம், இந்த
அவங்க
யார்கிட்டையும் சொல்லிட்டு போல.
வண்டி அம்பை வண்டியா இல்லையா?
உங்கள்கிட்ட சொல்லலை, எம்டியாக தான்
இப்ப வண்டி காலி ஆயிட்டு
அம்பை
போச்சுது.
போய் தான் நாங்க நிப்பாட்டினதே.
வண்டியா இல்லையா?
மேடம்.
ஏம்மா, இந்த வண்டி அம்பை வண்டியா இல்லையா? அதை பாருங்க. நீங்க நாங்கள் போயிட்டு வண்டி இந்த வண்டி பாருங்க, அம்பை வண்டியான்னு பாருங்க, அம்பை வண்டியான்னு பாருங்க.
சித்து
எதுக்கு அம்பை வண்டியை பிடிக்கணும்னு சொல்லுங்க பார்ப்போம். ஆலங்குட்டுக்காரன் அம்பையை போய் வண்டி எதுக்கு பிடிக்கணும் சொல்லுங்க? நீங்கள் யோசனை பண்ணி பாருங்களேன். நான் ஏன் வண்டி பிடிக்கணும்? அங்கே இருந்து எங்கள் என் தங்கச்சி மாதிரி வீடு அங்கே இருக்குது. அங்கே போய் ஆள் இருக்கு, அங்கே இருந்து வேணாம் அனுப்பி இங்கே கூப்பிட்டு போகிறாங்க.
இந்த விவரத்தை உங்க டிரைவரே முதல்ல சொல்லியிருந்தாருன்னா
நாங்கள் வந்து கோயிலுக்கு
அதான் சார்
சார் நான் போனேன்,
இப்போ போகல.
சார் நாங்க சொன்னோம். அவர் சொல்றது
எம்டிஆர் தான் போனேன், நான் ஆள் எடுக்கிறதுக்கு தான் சார் போறேன் அப்படின்னு சொல்லி உங்க டிரைவர் நின்று சொல்றது என்ன இருக்குன்னு
அது வேணா அவர் தப்பா இருக்கலாம். இப்போ நாங்கள் சொல்லியாச்சா
சார்
நாங்கள் விடிய விடிய
சார்?
சொல்லியாச்சு சார்.
அவர் வேணா சொல்ல தப்பா
காத்து கிடக்கிறோம். அந்த
இப்போ நாங்க
இருக்கலாம்.
அவர்
என்ன சொல்லிட்டோம்?
இது எதுவுமே உங்களுக்கு தெரியாது.
கேட்டா உங்களை தான் சொல்றாரு. அவர் உங்களை சொல்றாரு.
நாங்க தான் சார்.
என் பாட்டிக்காரங்க தான் போக சொன்னாங்க, நான் போனேன்றாரு.
டிரைவர் தான் என்ன உங்களுக்காக வேண்டி அவங்க அவ்வளோ இது
ஏன் தப்பு பண்ணது
அதாவது இல்ல சார்,
பேசுறாங்கல்ல, நீங்க பேசுறது ஏதாவது சொல்றீங்களா?
சார் இது வந்து சொல்றது கேளுங்களேன் சார். நீங்க
ஏன்னா நான் இப்போ
இது
சொல்றது நியாயம் தான்.
அவங்க
தப்பு பண்ண எதை இருக்கு?
கோயிலுக்கு போனாதான் சார் பிரச்சனையே.
பொம்பளைக்கு வந்து அம்மை போட்டால் அங்கே
நீங்க சொல்லியிருந்தா
நீங்க நின்று போனீங்களாங்க?
6 மணிக்கு அப்புறம் கோயிலுக்கு
நீங்க நின்று போனீங்களா?
யோசிக்கணும்.
எனக்கு அதுக்கு பதில் சொல்லுங்க.
200 வண்டி
சரி, நிற்க சார்
நின்று போனீங்களா?
போறாரு.
நிற்க தப்பு தான், தப்பு தான்.
ஆ,
நாங்கள் இப்போ கோயிலுக்கு போகல.
கோயிலுக்கு போறதானே நிக்க போறோம்.
நீங்கள் நம்பினா ஒரு ஆளை விடுங்க பின்னாடி. நாங்கள் போகிற 8 மணி மேலே போகிறோம்.
சொரிமுத்தன கோயிலுக்கு தான் போறீங்க.
ஆமாம், 8 மணி மேலே.
இப்ப நான் விடலைன்னொன்னே நான் வந்து அம்பை போயிட்டு ஆளை கூட்டு 6 மணிக்கு மேல போறேன் அப்படின்றீங்க.
6 மணிக்கு மேலே தான்.
நீங்கள் இல்லை, நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணால்
எனக்கு இந்த பாயிண்ட்ல இருந்து 6 மணிக்கு மேல அனுப்பக்கூடாதுன்னு நான் பாட்டிட்டு இருக்கிறேன்.
உண்மைதான் உண்மைதான். நாங்கள் வந்து கோயிலுக்கு போகல இப்போ. நாங்கள் வந்து கோயிலுக்கு போகவே இல்லை. நாங்கள் போய் 8 மணிக்கு மேலே ஆகும்.
அங்கே போய் ஆளை கூட்டிட்டு
நீங்கள் நம்பிக்கை இல்லைன்னா ஒரு ஆளை விடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
உள்ள போய் நீங்க டிக்கெட் எல்லாம் பாருங்க, எத்தனை பேர் இருக்கான்னு பாருங்க, எண்ணி பாருங்க போய்.
வண்டி அதை
பாருங்க, நான் ஆள் ஏற்ற வேண்டி இருக்கு.
இது நீ உங்களுக்கு வாடகை வண்டியா எப்படிங்க?
பாருங்க.
சார் வாடகை வண்டி தான் சார்.
சரி, கூட்டு போறது யாரு?
நாங்கள் தான்.
நாங்கள் கொடுக்குறோம்.
நாங்க தான் கூட்டு போறோம் சார்.
பொறுப்புல உள்ள ஆள் யாராவது ஒரு ஐடி ப்ரூஃப் ஏதாவது காட்டுங்க.
கொடுங்க கொடுங்கப்பா, கொடுங்க கொடுங்கப்பா.
ஆதார் கார்டு வேணுமா?
ஏதாவது ஒன்று கொடுங்க, எனி ஒன் ஐடி ப்ரூஃப்.
இந்தாங்க போய் எடுத்துக்கணும். ஆவணம் பேர் முன்னாள் கவுன்சிலர் போய் எடுத்துக்கணும்.
சார் இருங்க இருங்க இருங்க. வீணா போச்சு. நம்ம போனாதான் பிரச்சனை மேல.
இந்த தப்பு பண்ண மாதிரி நடக்கு.
அவன் அவன் டியூட்டியை பாக்குறாங்க, நம்ம சொல்லிட்டு
பார்க்கட்டும் பார்க்கட்டும்.
ஆமாம், ஆளா.
போயிடலாம், விடுங்க அவ்வளோ.
தப்பு நம்ம தப்புன்னு சொல்லாதீங்க. தப்பு தான். நம்ம சொன்னது தான் வந்திருக்கோம் நம்ம.
நம்ம சொன்னது கேட்கல.
சார் கேளுங்க, காலையிலிருந்து எல்லாருமே
ரைட்டு சார், நீங்க சொன்னதெல்லாம் புரியுது சார். நீங்க கஷ்டப்பட்டு உட்காந்து சொல்றீங்க, நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல.
சரி, 6 மணிக்கு முன்னாடி பாபநாசத்துக்கு வண்டி போகக்கூடாது.
ஓகே
போகாது சார்,
சரி
ஓகே,
100% போகாது.
போக சொல்லிட்டு அதுதான் சொல்லிட்டு முதலாளி.
இதான் முதல்ல.